அண்ணாமலையே சொல்லிட்டார், மூணு சீட் தராங்களாமே, குட்டிக்கரணம் போட்டு கொண்டாடும் பச்சமுத்து. தமிழக பாஜகவின் களப்பணிகள் வேகமெடுத்து வருகிறது. மற்றொரு புறம் கூட்டணி சம்பந்தமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிகிறது. பூவை ஜெகனின் புரட்சி பாரதம், தமிமுன் அன்சாரியின் மனிதநேய ஜனநாயக கட்சியும் அதிமுகவுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளது போல பாஜகவுக்கு ஐ ஜே கே பாரிவேந்தர் மட்டும் பகிரங்கமாக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார். மற்றபடி வேறு யாருமே பாஜகவுடனும் அதிமுகவுடனும் கூட்டணியை உறுதி செய்யவில்லை. அதே சமயம் தனக்கு நெருக்கமாக உள்ள சில கட்சிகளை பாஜகவில் இணைக்கும் முயற்சியில் தமிழருவி மணியன் ஈடுபடுவார் என்ற தகவல்கள் பரபரத்தன. சுருக்கமாக சொல்லப்போனால் பாஜக கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியிலும் திமுக கூட்டணிக்கு செக் வைக்கும் முயற்சியிலும் தமிழருவி மணியன் ஈடுபட உள்ளதாக சொன்னார்கள். இந்நிலையில் பாஜகவில் சீட் கன்ஃபார்ம் என்று சொல்லப்பட்ட பாரிவேந்தர் நேற்று நாமக்கல்லில் ஒரு பேட்டி தந்துள்ளார். அப்போது எங்கள் கட்சி தேசிய கொள்கை கொண்ட ஒரு கட்சியாகும். தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலமே உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தோம். உலகம் முழுவதும் இப்போதும் பேசப்படும் பிரதமர் மோடியை தமிழகம் அழைத்து வந்து பல்வேறு இடங்களில் பெரிய அளவில் கூட்டம் நடத்தி பேச வைத்துள்ளேன். அன்று முதல் தேசிய கட்சியுடன் இணைந்துதான் பயணித்து வருகிறேன். இடையில் சிறிய சறுக்கல்கள் ஏற்பட்டது. இருந்தாலும் பாஜகவுடன் இணைந்து நல்ல தோழமை கட்சியாக இந்திய ஜனநாயக கட்சி செயல்பட்டு வருகிறது. பெரம்பலூர் தொகுதியில் நான் மீண்டும் போட்டியிடுவது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஆனால் இரண்டு மூன்று சீட்டுகளை ஒதுக்கீடு செய்வதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எங்களிடம் சொல்லியுள்ளார். அதில் எந்த தொகுதி பிடித்தமாக இருக்கிறதோ, வெற்றி வாய்ப்பு எங்கு உள்ளதோ அங்கு போட்டியிடுவேன். அரியலூர் நாமக்கல் ரயில் வழித்தட திட்டத்தை பெற்றுத் தருவதற்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்வேன். ஐநூறு பேர் சென்று மத்திய அமைச்சர்களை பார்த்தாலும் உரிய நட்புத்தன்மையோடு பழகினால்தான் மத்திய அரசு அதிக அளவில் நிதியை வழங்க முன்வரும். இல்லாவிட்டால் குறிப்பிட்ட அளவில் மட்டுமே நிதியை ஒதுக்கீடு செய்யும். தமிழகத்திற்கு மட்டும் பல்வேறு திட்டங்களுக்காக இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது. பிரதமர் திறந்த மனதோடு தமிழகத்திற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை செய்கிறார் என்பதை மறுக்க முடியாது. தங்களை பெரிய எதிர்க்கட்சியாக காட்டிக்கொள்ள திமுக முயல்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மூன்று சீட்டுகளை ஐ ஜே கேவுக்கு வழங்கப் போவதாக அண்ணாமலை சொல்லியிருக்கிறாராம். அப்படியானால் பாஜக இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடப் போகிறதா? அதிமுகவை இனிமேல் சமாதானப்படுத்த மாட்டார்களா? அப்படியானால் அதிமுகவில் உள்ள பாஜக ஆதரவு தலைவர்கள் என்ன செய்வார்கள்? பாஜகவுடன் கூட்டணி வைக்கப் போகும் கட்சிகள் என்னென்ன என்பதை தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். வார் ரூம் ரெடி பண்ணுங்க. அண்ணாமலையை அலறவிடப் போகும் Sasikanth Senthil. Congress smart move. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில்தான் தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்திலுக்கு காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான பணிகளை பாஜக, காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டன. இன்னும் சில வாரங்களில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான தேதி என்பது அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் சென்று இந்திய தேர்தல் ஆணையர்கள், டிஜிபி, மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் வரும் எட்டாம் தேதி இந்த ஆலோசனை என்பது நடைபெறவுள்ளது. இதற்கிடையேதான் காங்கிரஸ் கட்சி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் இந்த தேர்தலில் எழுச்சி பெற வேண்டிய கட்டாயத்தில் காங்கிரஸ் கட்சி உள்ளது. இதனை அந்த கட்சியும் உணர்ந்துள்ளது. இதனால்தான் பாஜகவை வீழ்த்தி எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து போட்டியிட வேண்டும் என தொடக்க முதலே காங்கிரஸ் வலியுறுத்தியது.